என்ன தாண்டி பண்ணுறீங்க? எடுத்தீங்களா இல்லையாடி? வந்து தொலைங்கடி சீக்கிரம். வீட்டுக்கு போயிட்டு தூங்கணும் போல எனக்கு இருக்கு. நீங்கள் என்னடான்னா இவ்வளோ நேரமாக எடுத்துகிட்டே உட்காந்துருக்கீங்க. ஏன்னா இப்படிலாம் பண்ணுறீங்களோ போங்க. இவ்வளோ நேரமாக எடுக்கிறதுக்கு சீக்கிரம் தான் வந்தா என்னடி? ஏய், நாங்கள் என்ன ஒரு ஆள் மட்டும் நானாடி எடுத்துட்டு இருக்கேன். காவியா ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்கா, சோனி ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்கா, சுபிமா ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்கா. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஒட்டுக்கா முடிச்சாதாண்டி முடிக்க முடியும். நீ எடுக்காம சும்மா நின்றுக்கிட்டு எங்களை எடுத்துட்டியா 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 நான் கேட்டுட்டு இருக்க. வெயிட் பண்ணிடி வர்றோம். அம்மா தாயே, நீ மெதுவாகவே எடுத்துட்டு வாமா. எவ்வளோ நேரம் வேணாலும் நான் நிற்கிறேன், பரவாயில்லையா? நில்லடி. என்ன இந்த திருவிழாவில் காணாமலா போயிட்டு போற? அதெல்லாம் காணாமலா போக மாட்டே. நில்லு. அந்த பலூன் கடையில் பலூன் எவ்வளோன்னு கேட்டுட்டு நில்லு. ஏண்டி பலூன் வாங்கணும்னா அப்புறம் ஏம்மா காசு கொடுமா இந்தம்மா பலூனுன்னு சும்மா நான் எடுத்து பார்த்து காசு கேட்டால் நான் எங்கே போகிறது? கையில் பத்து பைசா கிடையாது பலூன் வாங்க கூட. வாடி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வந்து எடு அஞ்சு, நான் பார்க்குறேன். வா, நான் வாங்கி தரேன் உனக்கு. சேச்சே, எனக்கு எதுவுமே வேண்டாம் சத்யா. உனக்கு என்னப்பா ஹஸ்பண்ட் வாங்கி தருவாரு, அப்புறம் என்ன? நான் ஒன்றா இதை ஒன்றும் சொல்லிக்கிறா இவ வேற, ஹஸ்பண்ட் வாங்கி தருவாரு ஹஸ்பண்ட் வாங்கி தருவாருன்னு. அவர் சொல்லிட்டு தாண்டி போனாரு. ஆனால் வாங்கி தருவாரா என்னன்னா எனக்கு தெரியாதுடி. கவலையே படாத, அதெல்லாம் கண்டிப்பாக வாங்கி தருவாரு. நின்று பத்திரமா நில்லுடி, நீ பாட்டுக்கு எங்கேயும் நகர்ந்து போயிடாத. நாங்கள் இதே வளையல் கடையில் தான் நிற்போம், நீ சேம் அங்கனே நில்லு என்ன? சரி சத்யா, ஆனால் சீக்கிரம்டி. ஆ ஆ இந்த அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இன்னும் ரெண்டு மூணு வளையல் மட்டும்தான் எடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு. அவ்வளோதான், எடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஆ சரி சத்யா.
ஏங்க என்னங்க எடுத்துட்டீங்களா?
என்ன எடுத்துட்டீங்களாவா? ஏங்க என்கிட்ட காசே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், அப்புறம் எடுத்துட்டீங்களான்னு கேட்குறீங்களே, உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? எப்போங்க நான் எடுத்தேன்?
ஆமாம்ல, மறந்துட்டு கேட்குறேங்க. சரி சரி, அஹ் வாங்களே வீட்டுக்கு கிளம்பலாம். கொஞ்சம் பயமாக இருக்குது, எதுக்கு இந்த க்ரௌடில் நின்றுட்டு? நான் பாட்டுக்கு வீட்டுக்கு சேஃப்டியாக போயிடலாம்ல. வாங்க கிளம்புங்க. அவங்கெல்லாம் எங்கே?
இல்லை அவங்கெல்லாம் வாங்கி முடிச்சிட்டாங்களா? முடித்தோன்னே அவங்க கூட சேர்ந்தே நானும் வரேங்க. நீங்கள் முன்னாடி போகிறீங்களா?
அப்படியா, அவங்க கூட சேர்ந்து வரீங்களா? சரி ஓகே, சேர்ந்து வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்து பத்திரமா வரணும். என் கூட வேணா பைக்கில் வரீங்களா?
என்ன சொல்கிறீங்க? உங்க கூட பைக்லையா? ஆ ஆஹா, பைக்லலாம் வரலப்பா, நான் அவங்க கூட நடந்தே வரேன்.
சரி ஓகேங்க, உங்கள் விருப்பம். நடந்து வர்றதுனா நீங்கள் நடந்து வாங்க. சரிங்க, நான் முன்னாடி போகவா?
ஆ சரி போங்க.
அடங்கொய்யால, இங்கே பாடுறான் மச்சான், பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு ஜோடியா. ஏய், உன் பொண்டாட்டி கழுத்துல மஞ்ச கையில பாடுறான் மச்சான். டேய், உன் பொண்டாட்டி கழுத்துல புது மஞ்ச கயிறை பாத்தியா? என்னடா இது, அவ கல்யாணமே முடிச்சிட்டா போல. நான் கூட அப்படி இருக்காது, அப்படி இருக்கவும் கூடாது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் கூட நினச்சேன். கடைசியில் பார்த்தா உண்மையாகவே அவ கழுத்துல மஞ்ச கயிறு இருக்குடா. ஐயோயோ, என்னடா இப்படி நடந்துட்டா? சரிங்க அஞ்சு, வரேங்க, வாங்க நீங்க.
ஆ போங்க.
டேய், நான் இருக்க கோவத்தில், சரியான கோவத்தில் இருக்கேன். அதை பார்த்ததுக்கப்புறம் பேசாம திரும்பிரு, எதுவும் சொல்லாத. அவனும் அவளும் எப்படி சிரிச்சு பேசுறாங்க பத்தியாடா. இவ்வளோ நாள் பழகி என் கூட வாழ்ந்ததை மறந்துட்டாடா இந்த அஞ்சு. மறந்துட்டா. அவன் கூட எப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கான்னு மட்டும் பாடுறா. மச்சான், சும்மா விடக்கூடாதுடா இவனை. இவனை சும்மாவே விடக்கூடாது. என் வாழ்க்கையில நடுவில் வந்து எவ்வளோ கேம் விளாண்டான் பத்தியா? கரெக்டு மச்சான், இவனை சும்மாவே விடக்கூடாது. நீ பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. சரிங்க வரேன். மச்சான், அவ தனியாக தாண்டா நிற்கிறா. இல்லடா, அவ தனியாக இல்லை. அந்த வளையல் கடையில் பாரு, சத்யா நிற்கிறா, சோனி, அப்புறம் உங்க சொந்தக்காரங்க எல்லாரும் நிற்கிறாங்க. அவ ஒரு சவுண்டு போட்டால் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கேட்டுரும், சத்யாவுக்கு கேட்டுரும். அதனால வேணாம் மச்சான், இப்போதைக்கு இவளை கூப்பிடவும் கூடாது, இவகிட்ட நெருங்கவும் கூடாது. அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். அவள் எங்கே போகிறா, எந்த வீட்டுக்கு போகிறான்னு ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் இருக்கு மச்சான் இவளுக்கு. டேய், அவங்கெல்லாம் தனியாக தானடா நிற்கிறாங்க, அப்புறம் என்ன, நீ வா, நம்ம போய் பேசலாம், பேசி பார்க்கலாம் அவகிட்ட. முடியலையா அவளை எப்படியாவது கடத்திடலாம். அந்த மயக்க மருந்து வச்சிருக்கீல்ல, அது வச்சிருக்கிறது பிரச்சனை இல்லைடா, மாட்டிட்டோன்னு வையி, அவ்வளோதான். நான் எல்லாம் யோசிச்சு தான் முடிவு எடுக்கிறேன். நீ இரு, ஃபாலோ பண்ணி போகலாம். அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அவள் கழுத்தில் இருக்க மஞ்சள் கயிறை பார்க்க பார்க்க எவ்வளோ எனக்கு அவ்வளோ பத்திட்டு வருதுடா, என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. நீ வா, பார்த்துக்கலாம். மச்சான் ஃபீல் பண்ணாதடா. எங்கே போக போறா? ஆ, நம்ம நான் இருக்கேன் உனக்கு, சரியா? ஆமாம் ஆமாம்.
அனி போலாமா? ஆ போலாம் சுபி. எல்லா பொருள்லாம் வாங்கிட்டீங்களாடா? ஆ வாங்கியாச்சு அண்ணி. உங்களுக்கு தான் எதுவுமே வேணான்ட்டீங்க. அண்ணா உங்களுக்கு வாங்கிட்டதும் வருவாங்களா நீ? அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் வேணாம் நீங்க? ஏன் நீ வேணாம் நீங்க? இல்லடா, அவர் வாங்குறாரா என்னன்னு தெரியல. என்கிட்ட நிறைய பேங்கிள் செட்டு நிறைய இருக்கா, அதனால தாண்டா நான் வேணான்ட்டேன். பரவாயில்லப்பா. எங்க எல்லாரும் வாங்கிட்டாங்களா? கிளம்பலாம்ல? எல்லாரும் வாங்கியாச்சு நீ. இனி நம்ம போறது மட்டும்தான். கிளம்பலாம் வாங்க.
மச்சான் மச்சான் மச்சான், என்னடா அந்த குட்டி பிசாசு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு, கிளம்ப போறாங்கன்னு நினைக்கிறேன். வா வா, ஃபாலோ பண்ணலாம். ஆமாடா, அந்த பிள்ளை வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு. நீ வா, ஃபாலோ பண்ணியே போகலாம், எங்கே போகுதுன்னு. ஆமாடா, நானும் அதான் நினைக்கிறேன். வா வா வா, பின்னாடி போகலாம். ஆ ஓகேடா.
சுபி போலாம் போலாமா? போடா போலாம். ஆ சரிங்க அண்ணி.
அஞ்சு, நான் வருவேன்னு நீங்க எதிர்பார்த்தீங்க, சொல்லுங்க அஞ்சு.
ஆ எனக்கு தெரியும், நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு எனக்கு தெரியுங்க. ஆ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேங்க. நீங்கள் வர லேட் ஆயிட்டா, அதனால கொஞ்சம் பசி தாங்கலை. அப்புறம் எல்லாரும் நீ சாப்பிடுமா, அவங்க வந்து அப்புறம் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்களா, நான் தாங்க சரின்னு சொல்லி சாப்பிட்டேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
ஏ அஞ்சு, நான் எப்படா சாப்பிட வருவேன்? சாப்பிடுவோம் நீ வெயிட் பண்ணிட்டு இருப்படி நீனு. ஆனா எப்போ அவன் எப்போ வருவான் சாப்பிடணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? அடி பாவி, என்னை இப்படி ஏமாத்துவான்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டேன். ஆனால் அதை நீ பெருசாக எடுத்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டல்ல. ஆனால் நான் உன்னை இன்னும் மறக்கவே இல்லையா அஞ்சு. ஆனால் நீ என்ன மறந்துட்டல்ல ஒரு செகண்ட்ல. அப்படிங்களாங்க? நிஜமா வாங்க, எனக்காக சாப்பிடாம இருந்தீங்களா?
ஆ- ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் சாப்பிடணும், உங்களை சாப்பிட வச்சுட்டு அப்புறம் நாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேங்க. ஆ ஆ, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ம் சரிங்க.
ஓகேங்க, குட் நைட். நான் போயிட்டு அர்ஜுன் கூட வெளியில படுத்துக்கிறேன். வெளியில படுக்க போறானா? ஓகேடா மவனே, நீ வெளியில போடா, அப்புறம் எதுக்கு கச்சேரி? அவளுக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் நீ பாருடா. அஞ்சு, வேற எதுவும் எதிர்பார்க்குறீங்களா?
வேறயா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. வேற எதுவும் எதிர்பார்க்குறியா அப்படின்னா என்னதுங்க?
என்னமாங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியல?
நிஜமாக தாங்க சொல்கிறேன், நிஜமாக எனக்கு புரியல.
வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு தெரியுங்க, ஆனால் நீங்கள் ஏதாவது வாங்கியிருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. கண்டிப்பாக நான் நினச்சேன். ஆனால் என்னடா வெறும் கையோடு வந்திருக்காரேன்னு நினச்சேங்க.
அது எப்படிங்க நான் சொல்லிட்டு வாங்காம வருவேன்? வெயிட் பண்ணுங்க, போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏங்க வரும்போது எடுத்துகிட்டு வரக்கூடாதா?
அப்படி இல்லை, சரி அப்புறமா சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு தான். வேறேன்.
ஆ சரி, எடுத்துட்டு வாங்க. ச்சே, எவ்வளோ சூப்பராக பேசுகிறாரு, பாசமாக இருக்காரு, அப்படி பாசம் கட்டுறாரு. அவனும் தான் இருந்தானே, ஏன் இப்படிலாம் நடக்குது நமக்கு மட்டும்? ஏதோ இனி இருக்க லைஃபாவது நல்லா அமையணும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு. ஆனால் இவங்களை பார்த்தா என்னை நல்லா வச்சுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். ச்சே, சரவண மாதிரி நான் முன்னாடியே ஒரு ஆளை மீட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என் லைஃப் பெட்டராக இருந்திருக்கும்ல.
அவனை மாதிரி சரியான தருதலைகிட்ட மாட்டி என் லைஃபே போச்சு, எல்லாமே போச்சு. எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் நான். இப்போ ஒரு டூ டேஸாக ஏதோ ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது, மைண்டும் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்க மாதிரி தோணுது. பார்ப்போம்.
அஞ்சு, இது கொஞ்சம் என்னன்னு பாருங்க. என் பொண்டாட்டிக்கு என்னடா வாங்கி கொடுத்துட்டு இருக்க நீ?
வாவ், ஏங்க நான் இது எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. அதாவது நான் ஏதாவது வளையல் வாங்கியிருப்பீங்க, வேறு ஹேர் பேண்ட் இது மாதிரி ஏதாவது வாங்கியிருப்பீங்க, ஹேர் கிளிப்னு நினச்சேன். நிஜமாக நான் ஜிமிக்கி வாங்குவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சூப்பராக இருக்குங்க. வாவ், என்ன க்யூட்டாக இருக்குது ஜிமிக்கி. எப்படிங்க உங்களுக்கு தோணுச்சு இது வாங்கணும் அப்படின்னு?
அஞ்சு, நான் நினச்சிட்டே இருந்தேங்க உங்களுக்கு ஜிமிக்கி போட்டால் அழகாக இருக்கும் அழகாக இருக்கும்னு. இங்கே பாருங்க, இப்போ வேணால் அது இரநூறுவா ஜிமிக்கியாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதே டிசைனில் இதே மாதிரி கோல்டில் ஒன் மந்தில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன் பாருங்கள். ஓகே, அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் நீங்கள் இதை போட்டால். அதுக்காக மட்டும்தான் ஜிமிக்கி வாங்கியிருக்கேன். நீங்கள் இப்போ போட வேணாம், மார்னிங் கண்டிப்பாக இந்த ஜிமிக்கியை நீங்கள் வேர் பண்ணியிருக்கணும், சரியா?
கண்டிப்பாங்க, எனக்காக ஆசையாக ஜிமிக்கி வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க. இதை நான் வியர் பண்ணலன்னா எப்படிங்க? அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன், சரியா? ரொம்ப தேங்க்ஸுங்க ஜிமிக்கி வாங்கி கொடுத்ததுக்கு.
என்னடா இவன் கோல்டில் வாங்கி தராமல் இப்படி கவரிங்கில் வாங்கி தரேன்னு நினைக்காதீங்க. இப்போது பட்ஜெட் இல்லை என்கிட்ட, உங்களுக்கே நிலமை புரியும். அதனால தான் கண்டிப்பாக நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் கோல்டில் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தருவேன். அது எத்தனை பவுனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாடலாக நீங்கள் எடுத்துக்கலாம், சரியா?
ஆ சரிங்க, நல்லா இருக்குங்க தோடு.
இன்னொன்று உங்களுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன், அதை நான் இப்போ தரல, மார்னிங் தரேன்.
இன்னொன்று ஒன்றா? அப்படி இன்னொன்று ஒன்று என்னது? வளையலா?
என்னங்க நீங்கள் வளையல் வளையல் வளையலுன்ட்டு, அதை விட சூப்பருங்க. ஆனால் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்.
பார்த்தா பிடிக்கும்னா அப்போ என்னன்னு தெரியலையே. சரி ஓகே, என்னவா இருந்தாலும்.
<laughs> சரிங்க, நான் போயிட்டு அர்ஜுன் கூட தூங்கவா?
ஆ சரி.
சரிங்க, இங்கே தூங்குங்கன்னு சொல்கிறாங்களா பாரு. வெளியில் போய் தூங்குவான்னு கேட்ட உடனே சரிங்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்கும் போது நமக்கு என்ன. சரி அஞ்சு, ஜிமிக்கே பத்திரமா வைங்க, சேஃப்டியாக படுத்துக்கோங்க. துணைக்கு யாரையும் வர சொல்லவா?
சேச்சே, எனக்கு என்னங்க பயம்? ரூம் நல்லா சூப்பராக இருக்குது, ஒரு பயமும் இல்லைங்க. ஃப்ரீயாக தூக்கம் வருது எனக்கு.
ஓ அப்படியா, தனியாக படுத்திருக்க எதுவும் பயம் இல்லையா? நீ ஏன்டா கேட்குற? என் பொண்டாட்டிக்கு நான் இன்னைக்கு துணை இருக்கேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போடா.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது.
ஆ சரி அஞ்சு, சரி அஞ்சு, பத்திரமா தூங்குங்க. ஜிமிக்கே பத்திரமா வைங்க. மார்னிங் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த ஜிமிக்கி நீங்கள் போட்டிருக்கணும், சரியா? ஆ போட்டிருப்பா போட்டிருப்பா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஆ சரிங்க, கண்டிப்பாக போட்டிருக்கேன். ஆசையாக நீங்கள் வாங்கி கொடுத்த ஜிமிக்கி நான் போடலைன்னா எப்படி? நிஜமாக போடுவேங்க.
ஆ சரிங்க அஞ்சு, எனக்கு தெரியும். இந்தாங்க.
ஆ கொடுங்க. நீங்கள் ஜிமிக்கி வாங்கினது யாருக்கும் தெரியுமா?
யாருக்குமே தெரியாது. உங்களை பார்க்க வந்த கேப்பில் தான் வாங்கினேன்.
பரவாயில்லையே, யாருக்குமே தெரியாமல் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், யாருக்கு தெரிஞ்சா ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே, தெரியாமே வாங்கியாச்சு. பாவி, என் பொண்டாட்டிகிட்ட எப்படி வளைஞ்சு வளைஞ்சு பேசுகிறான் பாரு. ஆத்தாடி, இவளெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல.